சமரசம் என்கிற வார்த்தையில எங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு நம்பிக்கை உண்டு ஆனா அதை பத்தி பேச்சுவார்த்தையில வந்து பாரதிய ஜனதா கட்சி இதுவரையிலும் எந்த விதமான அடுத்த குருமூர்த்தி மூலமா அந்த பேச்சுவார்த்தையை நடத்துறதா பாஜக நடத்துறதா ஏன்னா எட்டாம் தேதி ராமதாசையும் அன்புமணி ராமதாசையும் மேடையில ஏத்துறதுக்காக இந்த பேச்சுவார்த்தை நடக்கிறதா அதாவது ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் எப்பொழுதுமே திமுக இந்த ஷார்னாலே கொஞ்சம் பயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ஏன்னா திமுக ஆட்சியை கலைச்சது கே கே சான் அன்னையிலேருந்து இன்னைக்கு வர அவங்களுக்கு ஷான் பேரை காட்ட கேட்டாலே ஒரு பயம்தான் மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் நாளை மறுதினம் எங்களுடைய நிர்வாகிகளை சந்திக்க இருக்கிறார்கள் அதற்காக நாளை இரவு அவர்கள் மதுரைக்கு விமானம் மூலம் வருகிறார்கள் பிறகு நாளை மறுநாள் கோயிலுக்கு போயிட்டு பிறகு எங்களுடைய நிர்வாகிகள் மாநில நிர்வாகிகளை சந்தித்து பேசுகிறாங்க அதன் பிறகு மாலில் நடைபெறுகிற இந்த பொதுக்கூட்டத்தில் நிர்வாகிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேச இருக்கிறாங்க அதுக்காக இன்னைக்கு நாங்கள் எங்களுடைய ப்ரொஃபஸர் அவர்களும் கதிலி அவர்களும் வந்து இன்னைக்கு அடிக்கல் நாட்டு விழாவை செய்திருக்கிறோம் இல்லை அது குறித்து இதுவரைக்கும் எந்த முடிவும் இல்லை

நாங்கள் பேசுவதற்கும் தயாராக இல்லை குறிப்பா அந்த பாமக விவகாரத்துல ஆடிட்டர் குருமூர்த்தி வச்சு பாஜக தான் சமரசம் ராமதாஸ் அவர்கள்ட்ட வந்து அமித்ஷாவே நேரடியா தொலைபேசியில சொல்றாங்க இதெல்லாம் உண்மைதானா சார் சமரசம்ன்ற முயற்சியில பாஜக இறங்கியிருக்கா கூட்டணி சமரசம் என்கின்ற வார்த்தையில எங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு நம்பிக்கை உண்டு ஆனா அதை பத்தி பேச்சுவார்த்தையில வந்து பாரதிய ஜனதா கட்சி இதுவரையிலும் எந்த விதமான ஆடிட்டர் குருமூர்த்தி மூலமா அந்த பேச்சுவார்த்தை நடத்துறதா பாஜக ராமதாசி அன்புமணி ராமதாசையும் அதாவது ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் அவர் ஒரு நல்ல பெரிய மனிதர் நாட்டுல நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்பதற்காக அவருடைய எண்ணங்களும் செயல்பாடும் துக்குல பத்திரிகையில் இருந்து அவருடைய தொடர்புகள் மக்கள் நலம் பெற வேண்டியதற்காக உள்ள ஒரு பெரிய நல விரும்பி அவர் சார் அதாவது ராமதாஸ் சார்க்கு வந்து புரியளவு கூட விருப்பம் தான் நடந்த முறை கூட்டணி அமைஞ்சிருக்குன்ற ஒரு பதிவு பண்றாரு அவரு அழுத்தத்தின் காரணமாக மறுநாள் காலையில விழிஞ்சு பார்த்தா பாராத் மாதா ஜெயின் சொல்லி வீட்டுக்கு முன்னாடி கட்டிட்டு இருக்காங்கன்ற வேதனையும் சொல்லி அந்த கூட்டணியில ஒரு விருப்பமே இல்லாம தான் இருக்கு அதாவது தேர்தல் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு இன்னும் அடுத்த தேர்தலுக்கு இன்னொரு பத்து மாசம் இருக்கு அதனால அந்த காலகட்டத்தில் என்ன நடந்ததுங்கிறது நம்ம அதை பற்றி அதை பற்றி நம்ம கருத்து சொல்ல முடியாது அடுத்த கூட்டணிக்கு அச்சாரமாக தான் இன்னைக்கு நீங்கள் குருமூர்த்தி அனுப்பி இருக்கிறீங்களான்னு கேட்கலாம் இல்லை அதை பற்றி நாங்கள் இப்போ எதுவும் கருத்து சொல்ல முடியாது என்ன பொறுத்தவரை நான் தொடர்ந்து நான் மாநில தலைவராக வந்த பிறகு தொடர்ந்து நான் சொல்லக்கூடிய எடுத்து வைக்கக்கூடிய வாதம் என்னன்னா தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராக எல்லோரும் ஓரணியில் சேர வேண்டும் சார் குறிப்பா அன்றைய தினத்துல கூட்டணி கட்சியில இருக்க எல்லாரும் கலந்துக்குருவாங்களா சார் குறிப்பா ஓபிஎஸ் டிடி தினகரன் எல்லாம் இருக்கா இருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க அவங்க எல்லாம் கலந்துக்குருவாங்களா வாய்ப்பு வாய்ப்புகள் இல்ல இந்த கூட்டம் வந்து முழுக்க முழுக்க ஆமா மாநில நிர்வாகிகள் பாஜக நிர்வாகிகள் மாநில நிர்வாகிகள் கோட்ட பொறுப்பாளர்கள் பிறகு மாவட்ட தலைவர்கள் எங்களுடைய பொறுப்பாளர்கள் எல்லாரையும் நேரடியாக அங்கே சந்திக்க தான் அப்படி. அது குறித்து தான் வாய்ப்பு இருக்கா? ஹோட்டல்ல. மாத்தவே இல்ல. அது பத்தி இப்ப எதுவும் சொல்ல முடியாது. நான் நடக்கிறது ஏற்கனவே சொல்லியிருந்தேன் மதிப்புக்குரிய மதுைக்குரிய அமைச்சர் வந்து சௌரிமலைக்கு மாசந்தோர் போக குடியேற நல்ல பக்திதான். பக்தி இல்லாத இடத்துல போய் இருந்துட்டு அத பேசிட்டு இருக்காரு. அதுக்கு கமெண்ட்ஸ் கூட வேற மாதிரி போட்டிருந்தாங்க சார்ந்த புதிய பொறுப்பு மாநில தலைவர்ன்ற பொறுப்பு எப்படி இருக்கு சுமையா இருக்கா நிர்வாகிகள் அவங்க பேச்சு டேட்டா அனுசரிச்சு போறாங்களா எல்லாருமே நிர்வாகிகள் தான் அங்க இருக்கிறாங்க என்னோட சீனியர் ப்ரொஃபஸர் கதலி என்னோட சீனியர் எல்லாருமே அனுசரிச்சு தான் பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு மாசமா நல்ல நல்ல முறையில் போயிட்டு இருக்கு அதுல ஒரு சுகமான சுமையா போயிட்டு இருக்கு உங்களுடைய இலக்கு என்னவா சார் இருக்கு இலக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழகத்தில் இருக்கக்கூடாது தான் திருப்பி திருப்பி நான் சொல்கிறதுன்னா உங்களுக்கே தெரியும் இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக இருக்கட்டும் இன்னைக்கு பாலியல் வன்கொடுமையாக இருக்கட்டும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த விஷயமாக இருக்கட்டும் டாஸ்மாக்ல நடந்த ஊழலாக இருக்கட்டும் முப்பத்து முப்பத்தொன்பதாயிரம் கோடி ரூபாய் ஊழல் டாஸ்மாக்ல அதில் ஒரு கருத்து குறிப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா இது வந்து கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது ஃபெடரல் கவர்மெண்ட்டுக்கு எதிரான ஒரு இது ஈடி போனது அப்படின்னு சொல்கிறாங்க ஆக்சுவலாக அது டாஸ்மேக் வந்து கவர்மெண்ட் ஒன்றும் கிடையாது அது ஒரு கம்பெனி அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ் ஆக்ட்டு படி மது உலகக் படி எண்பத்தி மூணில் இருபத்தஞ்சி நாலு எண்பத்தி மூணில் இது ஒரு கம்பெனியாக பதிவு பண்ணியிருக்காங்க கம்பெனி ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் ரிஜிஸ்டர் ஆஃப் கம்பெனிஸ் அதில் பதிவு பண்ணியிருக்காங்க அதன்படி அதில் முறைகேடு நடக்கும்போது அதில் வந்து அதில் தலையிடுவதற்கு மத்திய அரசுக்கு உரிமை இருக்குது

தொடரும் தொடருவம் வெல்வம் இன்னொரு பத்து மாசம் இருக்கு வரும்போது அடுத்த முருக பக்தர்கள் மாநாடுலாம் நடப்பு எல்லா தகவலையும் எங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச அவங்க வந்து அனுமதி கொடுக்க மாட்டாங்க நிறைய தடைகளை போடுவாங்க அதான் அறநிலையத்துறை அமைச்சர் சொல்லிட்டே இருக்காரு

உறுப்பினர்களை கூட்டிட்டு சட்டம் பண்றது செல்லுதான் என்னுடைய யாத்திரை மதுரைக்கு வந்து ராமசினிவாசன் அவர்களுக்காக அமித்ஷா வந்த போது கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் வாக்குகள் அதிகமா பெற்றாங்க அந்த மாதிரியான ஏதாவது ஒரு புது வியூகத்துக்காக அமித் மதுரை வராருன்னு எடுத்துக்கலாமால அவருடைய ஒட்டுமுறை கவனிக்கிறது பயணமா இருக்காங்க இல்ல என்னன்னா எந்த எத்தனை ஷா எத்தனை தடவை வந்தாலும் தமிழ்நாட்டை ஒன்னும் பண்ண முடியாதுன்னு சொன்ன ஒரே வார்த்தைக்கு ஷாவை கூட்டு வரீங்களே அதுதான் அந்த சாதா மகாராஷ்டிரம் ஆட்சி கொண்டு வந்தாரு தமிழ்நாட்டை ஆனா எப்பொழுதுமே திமுக இருந்த ஷான்னாலே கொஞ்சம் பயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல ஏன்னா திமுக ஆட்சியை கலைச்சதே கே கே ஷா அன்னையில இருந்து இன்னைக்கு வர அவங்க ஷான் பேரை காட்ட கேட்டாலே ஒரு பயம் தான் இருக்கு சார் பிஜேபி பெரிய அளவுல வளருதுன்னு தமிழ்நாட்டுல சொன்னா கூட நீங்க மற்ற கட்சியில நம்பி அவங்களுடைய கூட்டணியில தானே சார் வர வேண்டியது இருக்கு உங்களுக்கு புதுகி பங்கீடு கொண்டு திமுகவே தனியா நிக்க வேண்டிய அவங்க ஏன் காங்கிரஸ் விடுதலை சிறுத்தை கூட்டி வச்சுட்டு நம்ம கட்சியை மட்டும் பேசுறேன் வளர்ந்து வர நான் அந்த கட்சியை கேட்கிறேன் நான் அந்த கட்சியை கேட்கிறேன் எல்லாம் எப்படி சார் கேட்கிற மாதிரி இருக்கீங்க நிறைய அதிமுக இணைக்கு இணையா கேட்கற மாதிரியான வாய்ப்புகள் இருக்கா சார் அந்த அளவுக்கு வல்லமை பிஜேபி இருக்கா சார் ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கா சார் பிஜேபி தான் சார் உலகத்திலேயே மிகப்பெரிய கட்சி ஆயிரத்தி முந்நூறு எம்எல்ஏக்களுக்கு மேலே இருக்கிறாங்க இரநூத்தி நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க திமுகவில் இரநூத்தி நாற்பது பேர் இருக்காங்களா இல்லை இல்லை இவ்வளோ பெரிய கட்சி உலகத்திலே மிகப்பெரிய தலைவர் நரேந்திர மோடி அவருக்கு என்னதான் அங்கே தமிழ்நாட்டில் யாரும் இருக்காங்களா ஒருத்தரும் கிடையாது ஆனால் இன்னைக்குள்ள காலகட்டத்தில் சூழ்நிலை பேசிட்டு இருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாருங்கள் எல்லாம் தெரியும் உங்களுக்கு